அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiay mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் உங்களுக்கு எதிராக இதுவரை செய்து வந்த அல்லது இனிமேல் செய்ய போகின்ற மாந்திரீக வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு சிறிதளவும் இல்லாத அளவில் உங்களை பாதுகாக்கக்கூடிய வஜ்ரவல்லி என்கின்ற சக்தி வாய்ந்த மூலிகையை பயன்படுத்தி உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiay mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த விதமான மாந்திரீக வேலைகளை உங்களுக்கு எதிராக செய்திருந்தாலும் அவர்கள் எதை செய்திருந்தாலும் உங்களுக்கான பாதிப்பு என்பது சிறிதளவும் ஏற்படாமல் உங்களை பாதுகாக்கக்கூடியது இந்த ரகசிய மூலிகை வஜ்ரவல்லி. இந்த வஜ்ரவல்லி மூலிகையை எடுத்து உங்களுடைய பாதுகாப்புக்கு பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் இந்த மூலிகைக்கு காப்பு கட்டி படையல் வைத்து தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் 21 முறை கூறிவிட்டு எலுமிச்சை கனி 4 பக்கத்திற்கும் அறுத்து பலி கொடுத்த பிறகு இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை நன்றாக காய வைத்து அதன் பிறகு இதனுடைய வேர்பகுதியை மட்டும் தனியே எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எடுத்து வைத்திருக்கக்கூடிய வேர்களை சுதர்சன மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வெள்ளி தாயத்தில் அடைத்து இடுப்பில் கட்டும் பொழுது உங்களுக்கு இதுவரை எதிரிகள் செய்த மாந்திரீக பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அல்லது இனிவரும் காலங்களில் செய்யக்கூடிய மாந்திரீக பாதிப்புகளாக இருந்தாலும் உங்களை சிறிதளவும் வந்து தாக்காது. இதே மூலிகையை முழு சமூலமாக நன்றாக காய்ந்த பிறகு பச்சை கற்பூரம் கொண்டு ஏறி அந்த சாம்பலுடன் சுத்தமான காராம்பசுவின் புனுகு, கோரோசனை, ஜவ்வாது சேர்த்து 4 ஜாமம் கைவிடாமல் நன்றாக மைப்பதம் வரும் வரை அரைத்து செம்பு டப்பா அல்லது வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு இந்த மையினை எதிரிகள் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் தினமும் காலை வேளையில் மட்டும் ஒரு முறை அணிந்து கொண்டால் போதும். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்படக்கூடிய மாந்திரீக வேலைகளினால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வஜ்ரவல்லி என்கின்ற இந்த ரகசிய மூலிகை பற்றி தெரிந்த நபர்கள் அல்லது இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி வஜ்ரவல்லி மூலிகையின் மை அல்லது தாயத்து தயார் செய்து பயன்படுத்தி எதிரிகள் செய்த அல்லது செய்ய போகின்ற மாந்திரீக வேலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் முழுமையாக தடுத்துவிட முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். இந்த மூலிகை கொண்டு தயார் செய்யப்பட்ட வஜ்ரவல்லி மூலிகை மை மற்றும் வஜ்ரவல்லி மூலிகை தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.